மருங்கு நின்றவர்கள் பின்னும் மயல் மிக முதிர்ந்தான், மயல் மிக முதிர்ந்தான் என்னே அரும்பெறல் இறைச்சி காய்ச்சி அதுக்கி வேறு உமிழா நின்றான், பெரும் பசியுடையனேனும் பேச்சிலன் எமக்கும் பேறு தரும் பரிசு காணான், மற்றை தசை புறத்து எரியா நின்றான். இந்த பாட்டில் ஒரு காட்சியை காட்டுறார். என்னன்னு கேட்டால், ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்று பார்க்குறாங்க. மருங்கு நின்றவர்கள் பின்னும், அவருக்கு ஏதோ கொஞ்சம் ஆயிடுச்சுன்னு நினச்சேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன் ஐயோ டே நீ சொன்னது சரியா தாண்டா போச்சுங்கிறான். யாரு? நாணன் வந்து சொன்னான், மயல் மிக முதிர்ந்தான் அப்படின்னு சொன்னான் இல்லைங்களா? அதனால் இப்போ காடன் சொல்கிறான், டே நீ சொன்னது சரியாத்தான் போச்சு, பைத்தியமே ஆயிட்டார் அப்படின்னு சொல்லணும்னா அவர் செயல் என்னவா இருந்திருக்கும்? நம்மளை பார்த்து ஒருத்தன் பைத்தியக்காரன்னு சொல்லணும்னா நம்ம செயல் என்னவா இருந்திருக்கும்? அதை சிந்திச்சு பாருங்க. அந்த மாதிரி இப்போ அவர் செயல் இருக்குது. ஏன் வச்சு அப்படியே காய்ச்சினாரு, வாயில் வச்சார், சுவை கண்டார், நன்றாக இருந்தது, அந்த இலையில துப்புனார். அடுத்து ஒன்று குத்துனார், வாயில் வச்சார், சரியாக வேகலை, அது மட்டும் இல்லை நல்லா இல்லை. அது என்ன பண்ணார்? தலை ஒரு கீழே இந்த பக்கம் துப்புனார். ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறான், என்னையா ஆச்சு இந்த ஆளுக்கு? ஏன் ஒன்று அவரு சாப்பிடணும், இல்லைன்னா நமக்காவது கொடுக்கணும். ரெண்டையும் விட்டு போட்டு அவரும் சாப்பிட மாட்டேங்கிறாரு, அது கீழே வேற துப்புறாரு. ஐயோ இந்த கறி நல்லா இருக்குமே இவர் துப்புறாரு. ஏய் நீ சொன்னது சரியா தாண்டா போச்சு, பைத்தியம் ஆயிட்டார். ஒன்று இலையில துப்புனார், அதுவும் துப்புனார். இப்போ இன்னொன்று வெளியே துப்புறார், ரெண்டுமே துப்புனாரு. அவரும் சாப்பிடல, நமக்கும் கொடுக்கலையே. அதனால முடிவு பண்ணிட்டாங்க, இவருக்கு பைத்தியம் உறுதியாயிருச்சு. அதான் சொல்றார். ஆக மருங்கு நின்றவர்கள் பின்னும் மயல் மிக முதிர்ந்தான் என்னே, எதனால? அமுது பெறல் அரும்பெறல் இறைச்சி காய்ச்சி அதுக்கி வேறு உமிழா நின்றான் அப்படின்னு அர்த்தம். உமிழ்ந்து நின்றான் அர்த்தம். வாரா நின்றான்னா வந்து நின்றான் இலக்கணம். உமிழா நின்றான், உமிழ்ந்து நின்றான். அப்ப நல்ல சுவையான இருக்கிற இறைச்சியை அந்த தேக்கு இலை என்கிற கல்லையில அப்படின்னு துப்பி வச்சுட்டார், பக்கத்தில் வச்சுட்டார். அடுத்தது நல்லா இல்லாததை என்ன பண்ணாரு? அதை வெளியே தூக்கிட்டார். அதை சொல்றாரு, பெரும் பசி உடையனேனும் பேச்சிலன். நம்ம ரெண்டு பேரும் பசியா நிற்கிறோம், நமக்கும் பசிக்குது, அவருக்கும் பசி தான் இருக்கு, இருந்தாலும் பேசவே மாட்டேங்கிறார்.
நீங்களாவது சாப்பிட்றீங்களாடா அப்படின்னு கேட்க மாட்டேங்கிறார். பேச்சிலன். அது மட்டும் இல்லை, எமக்கு பேரு தரும் பரிசு காணான், இந்தா நீ கொஞ்சம் வச்சுக்க அப்படின்னு நமக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் வாயில வச்சு வச்சு கீழே துப்புறாரு. என்னையா ஆச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்னது அப்படின்னு கேட்டா, நம் தலைவருக்கு தெய்வ பித்து பிடிச்சிருச்சு. யோ, இது நம்மனாலெல்லாம் சரிப்படுத்த முடியாது, என்ன பண்ணலாம்? நாம் ஓடி போய் தலைவர்கிட்ட சொல்லிடலாம், ஐயா மன்னிக்க வேண்டும் தலைவரே, இப்படி நடந்து போச்சு, நீங்கள் பேசாமல் இந்த தேவராட்டி இருக்காங்களே நம்ம அம்மா, அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஏதாவது வைத்தியம் பண்ணாதான் சாமி ஆச்சு அப்படின்னு போய் சொல்லிடலான்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. சொல்றாரு பாருங்க.